ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி மூணு முடிய. மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி மூணு முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்னை மரியாளின் பரிந்துரை யாருக்கு அதிகமாக கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்? ம்? எல்லாருக்கும் கிடைக்கும் ஃபாதர். பத்தொன்பதுவா அடிச்சு விடுங்க. அன்பார்ந்தவர்களே, சற்று ஆழமாக இதை சிந்திக்கின்றோம். ஒரு சில அன்னை மரியாள் காட்சி கொடுத்த நிகழ்வுகளை மட்டும் உங்களுக்கு சொல்ல சொல்ல ஆசைப்படுகின்றேன். அப்போ நமக்கு ஆழமாக புரியும் அன்னை மரியாள் யாரிடம் அதிகமாக அன்பு செலுத்துகிறாள் அல்லது அவள் தன்னை யாருக்கு அதிகமாக வெளிப்படுத்த விரும்புகிறாள் என்பதை ஈஸியாக நம்மளால் புரிய முடியும். லூர்து நிகழ்வை எடுத்துக்கொள்வோமே. லூர்து லூர்தில் ஒரு குழந்தைக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறாள்.
லூர்துல லூர்து காட்சி கொடுக்கிறார்.
அந்த குழந்தையோட பேர் பெர்னதத்.
குழந்தையோட பேரு பெர்னத் பெர்னத்.
அந்த குடும்பத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
குடும்பத்தை யோசிச்சு பாருங்க.
அப்பா இல்லாத குடும்பம், அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க.
அப்பா இல்லாத குடும்பம், அம்மா அம்மா
குழந்தைங்க எனக்கு தோணுது ஃபோர் ஃபைவ் I think, எனக்கு நம்பர் கரெக்டாக தெரில.
குழந்தைங்க குழந்தைங்க தெரியல தெரியல.
இதில் பெர்னதத் மூத்த சகோதரியாக இருக்கிறாள்.
பெர்னதத் சகோதரியாக இருக்கிறார்.
பெர்னதத்திற்கு இருந்த ஒரு நோய் ஆஸ்துமா நோய்.
பெர்னதத்திற்கு நோய் ஆஸ்துமா நோய்.
நமக்கு இமேஜின் பண்ணலாம், ஃப்ரான்ஸில் மைனஸ் டிகிரி கோல்டுனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
இமேஜின் பண்ணலாம், மைனஸ் இருக்கும்.
அப்போ கோல்டும் ஆஸ்துமாவும் எப்படி இருக்கும்?
ஆஸ்துமாவும் எப்படி இருக்கும்?
ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தானே?
அப்படிதானே?
ரெண்டு பேரும் கை கோர்த்து நடப்பாங்க, ஆள் சோலி முடிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
நடப்பாங்க,
அப்போது பெர்னதத் அந்த குளிர்காலத்தில்
அப்போ அப்போ பெர்னதத் குளிர்காலத்தில் காலத்தில் அம்மா
அம்மா நைட்டு சாப்பாட்டுக்கு விறகு இல்லாமல் இருக்கிறாங்க. பெர்னதத் அம்மா சொல்லி கிடையாது, she feels I should do something for it.
பெர்னதத் அம்மா சொல்லி கிடையாது Feels for it for it பெர்னதத் சகோதரிகள் எல்லாம்
அப்போ பெர்னதத் தன்னுடைய சகோதரிகள் எல்லாம் தனக்கு கீழே உள்ள பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் எல்லாம் உறங்குறதை பார்த்துட்டு பெர்னதத் அந்த குளிரில் ஸ்வெட்டர் மாட்டிட்டு அவள் வெளியே சுள்ளிகள் பொறுக்குவதற்காக செல்லும் பொழுது அங்கு அன்னை மரியாள் பெர்னதத் என்கின்ற சிறுமிக்கு காட்சி கொடுத்தாள்.
உறங்குறத பார்த்துட்டு பெர்னதத் ஸ்வெட்டர் மாட்டிட்டு அவள் வெளியே புள்ளிகள் பொழுது மரியாள் மரியாள் சிறுமிக்கு காட்சி கொடுத்தார்.
வேளாங்கண்ணிக்கு வருவோம்.
வேளாங்கண்ணிக்கு வேளாங்கண்ணிக்கு உங்களுக்கு
ஸ்டோரி உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது.
தேவையே கிடையாது.
வேளாங்கண்ணியில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தது பால் விற்கக்கூடிய சிறுவனுக்கு.
கொடுத்தது கூடிய சிறுவனுக்கு.
அந்த சிறுவன் எப்படி இருந்தார்? உடலில் ஊனமுற்று இருந்தார், அப்படி தானே?
உடலில் உடலில் இருந்தார். அப்படிதான்.
அம்மா ஆ ஆ மோர் எஸ், உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு கேட்டேன்.
அம்மா அம்மா உங்களை
தூங்குறீங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு சமாளிச்சிட்டீங்க ஃபாதர். அப்போது
அப்போ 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 சிறுவன் சிறுவன் முடந்தனாக இருந்தான்.
அந்த சிறுவன் அவன் முடந்தனாக இருந்தான். அம்மாவுக்கு பதிலாக அம்மா வீட்டில் தயார் செய்த அந்த மோரை அவன் என்ன செய்கிறான்?
அம்மாவுக்கு பதிலாக தயார் மோரை என்ன செய்யறான்?
அம்மா நான் விற்கிறேம்மா அப்படின்ட்டு she feels I should do something for my family.
விக்ரமா விக்ரமா Family.
அந்த ஒரு உணர்வு அந்த பையனுக்கு, அவன் முடந்தனாக இருந்தாலும் அவனுக்கு தோன்றிய அந்த ஒரு உணர்வு, I do I should do something for my family.
உணர்வு பையனுக்கு இருந்தாலும் உணர்வு, My family.
அவன் மோர் விற்க செல்கின்றான்.
அவன் செல்கின்றான்.
அங்கு அன்னை மரியாள் அந்த சிறுவனுக்கு காட்சி கொடுக்கின்றாள்.
அங்கு மரியாள் காட்சி கொடுக்கின்றான்.
குவாதலுப் மரியாள் கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
குவாதலு வாய்ப்பு இருக்குது.
குவாதலுப் மரியாள்
குவாதலுப் மரியாள்
ஒரு ஏழை விவசாயிக்கு அவன் அந்த விவசாய நிலத்தில் பூக்களை பறித்து கொண்டிருந்த பொழுது பூக்களை பறித்து கொண்டிருந்த பொழுது குவாதலுப் அன்னை மரியாள் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார்.
ஏழை விவசாயிக்கு அவன் விவசாய விவசாயத்தில் பூக்களை இருந்த பொழுது இருந்த பொழுது குவாதலுப் மரியாள் காட்சி கொடுக்கிறார்.
இப்படி பல நிகழ்வுகளை, நீங்கள் எல்லா நிகழ்வுகளையும் சிந்தி, எனக்கு தெரிஞ்ச நிகழ்வுகளை உங்க முன்னாடி வச்சுட்டேன்.
பல நிகழ்வுகளை
சிந்தித்து பார்த்தோம் என்றால் அதில் தோன்ற நமக்கு ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வரக்கூடிய காரியம்,
சிந்தித்து பார்த்தோம் காரியம்
நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பணிகளை செவ்வனே செய்யும் பொழுது, நம்மால் இயன்ற அளவுக்கு நம்முடைய பொறுப்புகளை செவ்வனே செய்யும் பொழுது அங்கு அன்னை மரியாளின் பரிந்துரை நிறைவாக கிடைக்கும். அன்னை மரியாளுக்கு சின்ன வயசுலே இருந்த ஒரு பண்பு இதாகத்தான் இருந்தது. சின்ன வயசுல இருந்தே மேபி அவங்களுடைய தாய் அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். அன்னை மரியாளுக்கு எத்தனை வயசுல திருமணம் ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க? ஒரு யூத சிறுமிக்கு அந்த காலத்தில் fifteen year or twelve year, more than that she they can't wait. அந்த வயசுலேயே அவங்களுக்கு என்ன செஞ்சிடணும், திருமணம் முடிஞ்சு. அப்போ ஒரு பதினைந்து வயது சிறுமிக்கு தான் கபிரியேல் தூதர் காட்சி கொடுக்கிறார். லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஸோ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு உம் உறவினராகிய எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது. அதில் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம், ஏறத்தாழ பத்து வசனம் அன்னை மரியாளுக்கும் கபிரியேல் தூதருக்கும் இடையே உரையாடல் நடக்கிறது. ஒரே ஒரு வசனம், வானதூதர் ஒரு ஹிண்ட் கொடுக்கிறார். உன் உறவினராகிய ஒரு எலிசபெத் என்ன பண்ணுறாங்க, கருவுற இயலான்னு அவங்களுக்கு குழந்தை பிறப்போகுது, அவ்வளோதான். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், அந்த பத்து வசனத்தை சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். பார்த்தீங்களா? ஓ, என்னை பற்றி நான் என்னை பற்றி வானதூதர் எவ்வளோ பெருமையாக சொன்னாங்க, கடவுளுக்கு தாயாக போகிறேன், ஒப்பா எவ்வளோ பெரிய காரியம். அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன், முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அதன் பின் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டில ஓர் ஊருக்கு விரைந்து சென்றாள். விரைந்து சென்றாள். தன்னை பற்றி சொன்ன காரியங்களை அவர் ஒரு பொருட்டாக கூட நினைக்கவில்லை. அவள் மனதில் பதித்த ஒரே ஒரு காரியம், உறவினராகிய வயது முதிர்ந்த ஒரு ஆள் என்ன பண்றாங்க, கருவுற்றிருக்கிறார். They are in need of my help. அவள் விரைந்து சென்று வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவி செய்ய அவள் கடந்து செல்கின்றாள் என்று பார்க்கின்றோம். போப் ஜான் பால் செகண்ட் சொல்லக்கூடிய ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து the salvific history, இரட்சணிய சரித்திரத்தில் தனது பணியை ஆற்றுவதற்கு முன்பே அன்னை மரியாள் தனது பணியை தொடங்கினாள். எப்படி தொடங்கினாள்? ஒரு தாயாக தொடங்கினாள். இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று வருடம் இவ்வுலகில் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய பணிக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அன்னை மரியாள் செய்து கொடுத்தாள் என்று புனித ஜான் பால் செகண்ட் சொல்லுவார். அன்பார்ந்தவர்களே, நமது குடும்பத்தில் ஒரு கணவனாக, ஒரு மனைவியாக, பிள்ளையாக உங்களது பொறுப்புகளை நீங்களே செவ்வனே செய்யும் பொழுது அங்கு அன்னை மரியாளின் பரிந்துரை நிறைவாக கிடைக்கும் என்பதைத்தான் இன்றைய நாள் நமக்கு நினைவூட்டுகிறது.
நமது குடும்பத்தில் கணவனாக, மனைவியாக, பிள்ளையாக பொறுப்புகளை செய்யும் பொழுது அன்னை மரியாதை பரிந்துரை நிறைவாக கிடைக்கும் என்பதைத்தான் இன்றைய நாள் நமக்கு நினைவூட்டுகிறது.
வேளாங்கண்ணியில் எல்லாரும் வேளாங்கண்ணிக்கு போயிருப்பீங்க.
வேளாங்கண்ணியில் போயிருப்பீங்க, போயிருந்தீங்களா?
கொடியேற்றத்துக்கு போயிருந்தீங்களா?
போயிருந்தீங்களா?
போயிருந்தவங்க இருக்கிறீங்களா?
இருக்கிறீங்களா?
இது மொபைல் ஃபோனில் பார்த்துருக்கலாம், அல்லது பல தடவை நீங்கள் போயிருந்திருக்கலாம்.
போயிருந்திருக்கலாம் போயிருந்திருக்கலாம்.
வெறும் கொடியேற்றத்தையும் இந்த மாதிரி வெளிப்புற அடையாளங்களிலும் கண்டு கழிக்காமல்
வெறும் கொடியேற்றத்தை அடையாளங்களில் கழிக்காமல்
அந்த திருவிழாக்கள் இருக்கக்கூடிய ஆழமான உண்மைகளில் கடந்து வர வேண்டும்.
திருவிழா உண்மைகளில்
ஏன் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தாள்?
காட்சி கொடுத்தார்.
எப்படி காட்சி கொடுத்தாள்?
எப்படி காட்சி, எதற்காக எதற்காக இன்றும் குடும்பங்களில் பொறுப்புகளை செய்யும் பொழுது
எதற்காக காட்சி கொடுத்தாள்? இன்றும் உங்களுடைய குடும்பங்களில் உங்களுடைய பொறுப்புகளை நிறைவாக செவ்வனே செய்யும் பொழுது அங்கு அன்னை மரியாளின் பரிந்துரை உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஜெபிப்போம் அன்னை மரியாளின் பரிந்துரைக்காக.
ஜெபிப்போம்.